என் பேர் செல்வராஜ். சிங்காநல்லூர் போயர் மாரியம்மன் கோவில் அறங்காவலர்கள். நான் அறங்காவலராக இருக்கிறேன். இந்த கோவில் வந்து ஒரு நூறு வருஷமாக இருக்குது.
நூறு வருஷம் பழமையான கோயில்.
மிகவும் பழமையான கோவில். நாங்கள் ஒவ்வொரு வருடமும் சித்திரை திருவிழா மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கோம். ஒவ்வொரு வருடமும் புது புது நிகழ்ச்சிகள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கோவில் மிகவும் வளர்ச்சியான முறையில் நடைபெற்று கொண்டுள்ளது.
என்னென்ன நிகழ்ச்சி நடத்துறீங்க சார்?
சித்திரை திருவிழாவிற்கு வருகின்ற ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சித்திரை திருவிழா ஆரம்பம். அன்று வள்ளிக்கும்மி இரவு நடைபெறும். அன்று அம்மன் அழைத்தல் ப இரவு பத்தரை மணிக்கு. அதைத் தொடர்ந்து திருவிளக்கு பூஜை இருக்கிறது.
திருவிளக்கு பூஜை,
அதைத் தொடர்ந்து புதன்கிழமை காலை அம்மன் ஆற்றிலிருந்து புறப்படுதல். ஆற்றிலிருந்து புறப்பட்டு மதியம் ஒரு மூன்று மணி நான்கு மணி அளவில் வந்து சேரும். மாவிளக்கு மாவிளக்கு எடுப்பார்கள். அதைத் தொடர்ந்து இரவு ஆறரை மணி அளவில் அல்லது ஏழு மணி அளவில் திருவிளக்கு சாரி திருக்கல்யாணம் நடைபெறும்.
திருக்கல்யாணம்,
திருக்கல்யாணம் நடைபெறும். அதைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். அன்னதானம் கிட்டத்தட்ட பதினோரு மணி வரைக்கும் நடக்கும். வியாழக்கிழமை தொடர்ந்து நிகழ்ச்சிகள் உண்டு. வியாழக்கிழமை சாமி ஊர்வலம் உள்ளது.
இரவு திருவீதி உலா.
இரவு ஏழு மணி எட்டு மணி வரைக்கும் ஆரம்பமாக திருவீதி உலா ஒரு இரவு ஒரு ஒரு மணி வரை நடைபெறும்.
திருவீதி உலா.
என்ன வேண்டுபவர்களுக்கு என்ன வரம், என்ன நிவர்த்தி செய்யப்படுகிறது?
கேட்பவர்களுக்கு எல்லா வரமும் கிடைக்கும். கேட்பதை கொடுப்பவள் எங்கள் மாரி.
குறிப்பாக
பக்த கோடிகள் என்ன வேண்டுதல் வச்சுட்டு வர்றாங்களோ அது எல்லாமே சிறப்பாக நடைபெறும் இவங்களும் சொல்லியிருக்காங்க.
பக்த கோடிகள் வருடம் முழுவதும் வந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் என்ன நினைத்தார்களோ அது இந்த அம்மன் வந்து கட்டாயமாக நிறைவேற்றி தருகிறது. குறிப்பாக வெளியூர்களிலிருந்து வந்து பார்ப்பவர்கள் இந்த கோயிலுக்கு வந்து அவர்களுடைய எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் நிறைவேற்றி கொடுக்கிறார்கள். நிறைய பேர்கள் வெளி வெளியூர்லேருந்து வந்து எங்களுக்கு எங்ககிட்டயே வந்து சொல்லிட்டு போகிறாங்க, எங்களுடைய கோரிக்கைகள் மிக்க மிக சிறப்பாக ந நடைபெறுகிறது என்று.
உங்கள் திருப்பணியும் அறப்பணியும் ஓங்கிட வாழ்த்துக்கள்.
இந்த
நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி நன்றி.
நம்முடைய மாரியம்மனுடைய தலம் கொங்கு நாட்டில் மிகுதியாக இருக்குது. அதுலேயே சிறப்பு நம்ம கோயம்புத்தூரில் சித்திரை பெருவிழா. இந்த பங்குனி சித்திரை பார்த்திங்கன்னா எல்லா பகுதியில் இருக்கக்கூடிய மாரியம்மனுக்கும் இந்த சித்திரை பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். அதில் நம்ம சிங்கநல்லூர் பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய போயர்குல மாரியம்மன் பார்த்திங்கன்னா வடக்கு முகமாக ஆனந்த காட்சி, இங்கே அம்பாள் வந்து கையில் அமிர்த கலசத்தோட ஆனந்த காட்சி வழங்கிட்டு இருக்காங்க. தினமும் பூச்சாட்டுதல் சித்திரை பெருவிழாவில் இங்கே என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, சாட்டன்னையிலிருந்து அடுத்த எட்டு நாள் வரைக்கும் ஐம்பத்தி ஓரு வகையான அபிஷேகம் அம்மாவுக்கு சாயந்தரத்தில் நடக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அலங்காரமும் அலங்கார அந்த சோடச உபச்சார வ வழிபாடு. அம்பாளை பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அந்த எட்டு நாளும் மணப்பெண்ணாக பாவித்து மகாராணியாக பாவித்து இந்த போயர் குலத்தை மட்டுமில்லை இந்த சிங்கநல்லூர் பகுதியே கட்டி ஆழ்வ ஆளக்கூடிய அந்த மகாராணிக்கு சோடச உபச்சாரம்னு சொல்லக்கூடிய பதினாறு வகையான உபச்சாரங்களும் சர்வ அலங்கார தீபாராதனைகளும் நடைபெற்று எல்லாரும் ஒன்று சேர்ந்து அம்பாளை தரிசனம் பண்ணுவோம். அந்த சித்திரை பெருவிழாவில் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, சிங்காநல்லூர்லேயே மட்டுமில்லை கோயம்புத்தூர்லேயே எங்கும் இல்லாத அளவில் அம்பாள் வந்து சிம்ம வாகனம்ங்கிறது யாழி வாகனத்தில் அம்பாள் வர்றதும், அன்னைக்கு காலையில் இருந்து மாலை ஆயிரம் இங்கே கோயில் வந்து சேர்றதுக்கு ஆற்றுல அம்பாள் காலையில் கிளம்பி மாலை ஐந்து ஆறு மணி ஆகும். ஆறு மணி வரைக்கும் இங்கே பக்தர்கள் பார்த்தீங்கன்னா அம்பாளை வந்து அந்த யாழி வாகனத்தில் வச்சு சுமந்து கொண்டு கால்நடையாக வருவாங்க. இந்த கிட்டத்தட்ட எட்டு மணி நேரமும் அவங்க காலில் சுமந்து, இன்னைக்கு விஞ்ஞான ரீதியில் எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லா பெரிய தலங்களிலும் வாகனங்கள் செல்வதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான வண்டி ஏற்பாடு பண்ணிட்டாங்க. ஆனால் நம்ம கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா பக்தர்களும் அந்த அம்மாவை வந்து சுமந்து கொண்டு இந்த ஆலயத்தை வந்து சேர்றது தான் ரொம்ப சிறப்பு. பார்க்குடம், அக்னி சட்டி இப்படி பல வகையான நேர்த்தி கடன்களை அம்மாவுக்கு சே செலுத்துவாங்க. திருவிழா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் போய் மடிப்பிச்சை எடுத்துகிட்டு வந்து அம்பாளுக்கு இங்கே அரிசி தானம் வழங்கி அந்த அரிசியை கொண்டு சாயந்தரம் திருக்கல்யாணம் முடிஞ்சதும் சமபந்தி போஜனம் வந்து இங்கே ஒரு மிகப்பெரிய சிறப்பு. ஆயிரம் ஆயிரம் பக்தர்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம். ஏன்னா அம்பாள் வந்து இங்கே அமிர்த கலச ரூபமாக இருக்கிறனால இல்லைன்னு சொல்லாமல் அந்த அன்னம் பார்த்தீங்கன்னா பெருகிட்டே இருக்கும். ஆயிரம் பேத்துக்கு இங்கே இடைவிடாமல் சாப்பாடு எல்லாத்துக்கும் வழங்குவாங்க. அதுதான் இந்த சித்திரை திருவிழாவோட மிக ஒரு சிறப்பான ஒரு வழிபாடு. இங்கே ரெண்டாவது அம்பாள் பார்த்தீங்கன்னா இங்கே சாலையோரத்தில் இருக்கனால வெளியில இருந்து அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு ரோட்டில் இருந்த இடத்துல இருந்து கும்பிட்டவங்க எண்ணமெல்லாம் கூட ஈடேறி இருக்கு. அவங்க அடுத்த தடவை வரும்போது வண்டியை நிறுத்தி அம்பாளை வந்து நான் நினச்சிட்டு போன காரியம் ஜெயிச்சிருச்சுன்னு இங்கே அம்பாளுக்கு வந்து அவங்க என்ன நினச்சி வேண்டுனாங்களோ அந்த வேண்டுதலையிலே செய்வாங்க. இந்த போயர் குலத்து மக்களுக்கு மட்டும் இல்லை, யார் இந்த அம்மாவை தேடி இந்த மண்ணை மிதித்து கையெடுத்து கும்பிடுறாங்களோ அவங்க எண்ணிய காரியம் நிறைய இங்கே நடக்குது. அதுலேயும் சிறப்பு பார்த்தீங்கன்னா திருமண தடை தோஷம், வீடு வாங்குறது, இது போல் இருக்கக்கூடிய நிறைய நேர்த்திக்கடன் பார்த்தீங்கன்னா பால் குடம் தான் இங்கே நிறையா பேர் எடுப்பாங்க. வியாதி என்ன நம்ம வியாதி நீங்குதோ அது அம்பாள்கிட்ட பாற்குடம் இருக்கிறோன்னு வேண்டிக்கிட்டோம்னா அந்த வியா வியாதியை உடனே அம்பாள் வந்து சரி பண்ணி கொடுப்பாங்க. இருக்க இருக்க ஒவ்வொரு வருடம் பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோயில்னா அக்னி சட்டி தான் நிறைய எடுப்பாங்க. நம்ம கோயில் சிறப்பு பால் குடம் தான் நிறைய எடுத்துகிட்டு வருவாங்க. ஏன்னா அத்தனை பேர்த்துடைய கோரிக்கையும் தீர்க்கிறதால அம்பாளுக்கு அந்த பால் குடம் எடுத்துகிட்டு வந்து குளிர குளிர அம்பாளுக்கு அந்த சித்திரை அபிஷேகம் நடக்கும். அந்த சித்திரை சாட்டில் பார்த்தீங்கன்னா மழை பார்த்தீங்கன்னா எப்படியும் சாட்டிலிருந்து முடியறக்குள்ள ஒரு ஐந்தாறு முறை மழையாகப்பட்டது. கோயில் முழுவதும் சிங்காநல்லூர் பகுதி முழுவதும் பெஞ்சிட்டே இருக்கும். இது அம்பாளுடைய அருள்மழை. அந்த வரம் இங்கே அறங்காவலர் குழுவெல்லாம் சிறப்பாக எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த வழிபாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் கணபதி ஹோமத்தோட சாயந்தரம் தொடங்கும். அந்த அம்பாளுடைய சக்தி ஹோமத்தோட அம்பாள் அபிஷேகம் இது போல் எல்லாமே நடக்கிறதுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர் நம்முடைய ஆறு ஆலயத்தினுடைய அறங்காவலர்களும் ஊர் பொதுமக்களும். அன்னையை எங்கள் அம்மாவா கொண்டு நாங்கள்லாம் கொண்டாடுறோம். அப்படிப்பட்ட வாய்ப்பினை நல்கிய அந்த அன்னை காணக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் நீங்கள் நினைச்ச காரியத்தெல்லாம் நடத்தி தரணும்னு சொல்லி எங்கள் சாமிகளுடைய வாயிலாகவும் அன்னை போயர்குல மாரியம்மனுடைய அருளால் மனமாற வேண்டுகின்றோம். வணக்கம்.